வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்றைக்கு டிசம்பர் 5 வாழ்க்கை மலரிலே அருள் தந்தை அவர்கள் இன்றைக்கு தந்திருக்கிற சிந்தனை என்பது பிரம்மச்சரியமும் ஞானமும் என்பதாகும். சமஸ்கிருதத்திலே பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று 4 வகைகளை குறிப்பிடுகிறார்கள். அதனை அருள் தந்தை அவர்கள் அழகு தமிழிலே இப்படி குறிப்பிடுகிறார். இளமை நோன்பு, இல்லறம், தொண்டறம், துறவரம் என்று. எனவே இந்த 4 கட்டங்களிலே பிரம்மச்சரியம் என்பது ஒரு கட்டம் ஆகும். அதுவே வாழ்க்கையின் முழு பகுதியாகவும் மாறிவிட முடியாது என்கிறார் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள். ஆனால் பாருங்கள், ஒரு மயக்கம் இருக்கிறது. பிரம்மச்சரியம் கடைபிடித்தால்தான் ஆன்மீக சாதனை என்பது இயலும், அப்போதுதான் ஒரு ஞானியாக மலர முடியும் என்கிற ஒரு மாயை இருக்கிறது. அதுவல்ல. அதனை அருள் தந்தை அவர்கள் இப்படி சொல்கிறார்கள். உலகிலுள்ள உத்தமர்கள், ஞானிகள், துறவிகள் எல்லோரும் அவரவருடைய தாய் தந்தையர் தன்னுடைய பிரம்மச்சரிய விரதத்தை கைவிட்டதால் தான் வந்தார்கள் என்று மிக நகைச்சுவையாக குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த உலகிலே ஆண் பெண் நட்போடு ஒழுக்கத்தோடு இல்லறத்தை நடத்தி மிகச்சிறப்பாக வாழ்க்கையை முழுமை செய்த துறவிகள், ஞானிகள், தத்துவ ஞானிகள் இருக்கிறார்கள் என்று உதாரணங்களை காட்டுகிறார் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள். எனவே வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டிய அந்த இளமை நோன்பை ஒரு குறிப்பிட்ட வயது வரை, தற்போதைக்கு அது 24 வயது வரை என்று எடுத்துக்கொண்டால் அது வரையில் இளமை நோன்பை கடைபிடிப்பது என்பது மிகச் சிறப்பு. அதுதான் ஒருவருடைய உடல் நலத்திற்கும் நல்லது, உயிர் நலத்திற்கும் நல்லது, மனநலத்திற்கும் நல்லது. எனவே அதனை முறையாக அந்த வயது வரை இளமை நோன்பை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் சிறப்பு. ஆனால் அந்த வயது முடிந்த பின்பு முறையாக ஒரு இணையோடு இணைந்து இல்லற வாழ்வை நடத்தி வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும். போது நம்முடைய திருவள்ளுவர் தன்னுடைய குறளிலே சொல்வார் அல்லவா, இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றி நின்ற துணை என்று சொல்வார்கள் அல்லவா. அதுபோல இணையோடு இணைந்து வாழ்ந்து முறையாக இல்லற வாழ்வை நடத்தும் போது மற்றவர்க்கும் பயன் தரும் வகையிலே உதவிகரமாக வாழ்க்கையை நடத்துவது என்பதுதான் சிறப்பு. அப்படி இல்லற வாழ்வை நடத்தி முடித்த பின்பு தன்னுடைய பிள்ளைகளுக்கு, பெண்டு பிள்ளைகளுக்கெல்லாம் வேண்டிய கடமைகளெல்லாம் முடித்த பின்பு தன்னை முழுமையாக சமுதாய பணிக்கு, தொண்டிற்கு அர்ப்பணிப்பது என்பது வாழ்வின் அடுத்த கட்டமாக இருக்கிறது. அதைத்தான் அருள் தந்தை அவர்கள் தொண்டறம் என்று சொல்கிறார்கள். சமஸ்கிருதத்தில் வனப்பிரஸ்தம் என்று சொல்கிறார்கள்.
அப்படி சமுதாய தொண்டை ஆற்றும் பொழுது பிற்பாடு தேவைப்பட்டால் பிற்பாடு முழுமையாக தன்னை விடுவித்து கொண்டு துறவரம் மேற்கொள்ளலாம். அப்படி படிப்படியாக வாழ்க்கை செய்வது என்பதுதான் வாழ்வின் முழுமையை நம்மை எய்துவது, நம்மால் எய்த முடியும், எய்த உதவும் என்று அருள் தந்தை அவர்கள் மிகச் சிறப்பாக இன்றைய சிந்தனையிலே எடுத்து காட்டுகிறார் என்ற செய்தியை கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.